அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு அறுநூற்றி முப்பத்தி நான்காவது நாளான இன்றைய நாளில் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், காசா என்பது பாலஸ்தீனத்தினுடைய ஒரு பகுதி. பாலஸ்தீனம் என்பது ஒரு தனி நாடாக இந்த உலகத்திலே இருந்த நிலையில அதை ஆக்கிரமித்து உருவாக்கப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நாடு இன்றைக்கு அவர்கள் தனி நாடாக செயல்பட்டு கொண்டிருக்கும் போது பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க முடியாது, அங்கீகாரம் கொடுக்க கூடாது என்று சொல்லி அமெரிக்கா உள்ளிட்ட இஸ்ரேல் உள்ளிட்ட பல நாடுகளும் மேற்கு நாடுகள் நிற்கிற போது பாலஸ்தீனம் தனி நாடாக்கப்பட வேண்டும், எங்களுடைய நாடு எங்களுக்கு வேண்டும் என்கிற கோரிக்கைகளை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள் பாலஸ்தீன அப்பாவிகள். அந்த அடிப்படையில தான் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ராணுவம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிரான தாக்குதல்களையும் தொடர்கிறது. இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல மீண்டும் பாலஸ்தீனத்திற்கான தனிநாடு கோரிக்கை சர்வதேச மட்டத்திலே பேசுபொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக இன்றைய நாளில் ஸ்பெயினுடைய வெளியுறவு அமைச்சர் ஜோஸ் மேனுவல் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கை வெளியாகி இருக்கிறது. அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் மிகவும் முக்கியமான செய்திகளாகவும் காணப்படுகிறது. இவர்தான் ஜோஸ் மேனுவல் அவர்கள். இன்றைய நாள் அவர் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, காசாவுக்காக மூன்று காரியங்களை இந்த உலகம் செய்ய வேண்டும். அந்த காரியங்களை செய்ய வைப்பதற்கு நாங்கள் மிக தெளிவாக முன்னிலையில் நிற்போம் என்று சொல்லிவிட்டு, முதலாவது காசாவிலே நிரந்தர யுத்த நிறுத்தம் கொண்டு வரப்பட வேண்டும். இனிமேல் காசாவுக்குள்ள யுத்தமே நடக்கக்கூடாது, அந்த திட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். இரண்டாவதாக காசாவினுடைய அப்பாவிகளுக்கு உடனடியாக மருந்து, உணவு உள்ளிட்ட உதவி பொருட்களை இந்த உலகம் வழங்க வேண்டும். மூன்றாவதாக பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்து இருநாட்டு தீர்வுகளுக்கு நாம் செல்ல வேண்டும் என்கிறார் ஜோஸ் மேனுவல், ஸ்பெயினுடைய வெளிவிவகார ஃபாரின் மினிஸ்டர் அவர்கள். இதைத்தான் இந்த நிமிடம் வரைக்கும் பாலஸ்தீன போராட்ட குழுக்களும் கேள்வியாகவும் கோரிக்கையாகவும் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றன. எங்களுக்கு உடனடியாக யுத்த நிறுத்தம் தேவை, உதவி பொருட்கள் தேவை, மூன்றாவதாக எங்களுடைய நாட்டை நீங்கள் தனி நாடாக அங்கீகாரம் அளிக்க வேண்டும், அதுதான் உண்மையான நாடு என்கிற கோரிக்கைகளையும் அவர்கள் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். சர்வதேச மட்டத்தில் மீண்டும் பாலஸ்தீனம் தொடர்பான பேச்சுக்கள் எடுபட ஆரம்பித்திருக்கின்றன. பல நாடுகளிலும் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் மீண்டும் தலையெடுக்க ஆரம்பித்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய எழுச்சி எந்த வகையில் சாத்தியப்படுகிறது என்பது. இந்த மாதிரியான சூழல்ல இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டா, சிரியா அரபு நாடுகளோடு ஒண்டி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு அரபு நாடாக இருக்கிறது. அதாவது லெபனானுடைய பார்டர்லையும் அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய பார்டராகவும் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் சிரியாவினுடைய எல்லைகளாக இருக்கிறது. இந்த சிரியாவுல ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி வரைக்கும் அசாதுடைய ஆட்சி, பஷர் அல் அசாதுடைய ஆட்சி இருந்தது. பஷர் அல் அசாதுக்கு துணையாக ஈரானுடைய அரசு தேவையான உதவிகளை செய்து கொண்டிருந்தது. இப்படியான சூழல்ல காசாவினுடைய வார் உச்சத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் பஷர் அல் அசாதுக்கு எதிரான தாக்குதல்கள் உக்கிரமாக நடத்தப்பட்டது. குறிப்பாக துருக்கியினுடைய ஆதரவு பெற்ற ஆயுத குழுக்கள் பஷர் அல் அசாதுக்கு எதிரான தாக்குதல்களை ஆரம்பித்தார்கள். துருக்கி அதற்கு முழுமையான உதவிகளை செய்தது. இறுதியாக அவர்கள் வெற்றி பெற்றார்கள். இன்றைக்கு அகமது அல் ஷாரா என்கிற ஒருவருடைய தலைமையில சிரியாவில புதிய ஆட்சி நடைபெற்று வருகிறது. இந்த ஆட்சிக்கு மேற்கு நாடுகள் முழுவதும் ஆதரவாக இருக்கிறார்கள், அரபு நாடுகள் ஆதரவாக இருக்கிறார்கள், துருக்கி ஆதரவாக இருக்கிறது. ஈரானுக்கும் இந்த ஆட்சிக்கும் இடையில ஒரு ஏழாம் பொருத்தமான ஒரு நிலை இருக்கிறது. இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் அகமது அல் ஷாரா தலைமையிலான சிரியாவினுடைய அரசாங்கம் இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிக்கிற பயணத்தில் மும்முரமாக இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. குறித்த ஓரிரு மாதங்களுக்குள்ளாக சிரியா இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிக்கும். இஸ்ரேலுக்கான அனைத்து அனுமதிகளையும் கொடுத்து விடுவார்கள். எப்படி பஹ்ரைனும் இஸ்ரேலும் நட்புறவாக இருக்கிறதோ, எப்படி யுஏஇ ஐக்கிய அரபு அமீரகமும் இஸ்ரேலும் நட்புறவாக இருக்கிறார்களோ, மொரோக்கோவும் இஸ்ரேலும் எப்படி நட்புறவாக இருக்கிறார்களோ, துருக்கியும் இஸ்ரேலும் எப்படி நட்புறவாக இருக்கிறார்களோ, ஈஜிப்தும் இஸ்ரேலும் எப்படி நட்புறவாக இருக்கிறார்களோ, அந்த பட்டியல்ல அடுத்ததாக சிரியாவும் நட்புறவை பேணப் போகிறது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இங்க நம்ம என்ன கவனிக்கணும்னா, சிரியாவில் இருந்த ஆட்சி பஷர் அல் அசாத்துடைய ஆட்சி, அது மாற்றப்பட வேண்டும். அவன் ஏகப்பட்ட கொடுமைகளை இழைத்தவன் என்பதெல்லாம் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. ஆனா இந்த சிச்சுவேஷன்ல அந்த ஆட்சி மாற்றம் ஏற்படுத்துவதற்காக இந்த துருக்கி செய்த இந்த காரியத்தினால நடந்த விளைவு என்னன்னு சொன்னா, பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயல்பட்டு வந்த ஹிஸ்புல்லாக்கள் பின்வாங்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. மட்டுமல்லாம சிரியா முழுவதுமாக மேற்குக்கு ஆதரவான ஒரு ஆட்சியாக மாறி நிற்கிறது. அதை தாண்டி இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இப்ப என்ன நம்ம யோசிக்க போறோம், எந்த இடத்துக்கு இது போய் நிக்குதுங்கிறது தெரிகிறதா? எல்லாத்துக்கும் மேல இன்றைக்கு சிரியாவினுடைய ஆட்சியாளராக யார் இருக்காரோ அவருடைய தலைக்கு பத்து லட்சம் யூஎஸ் டாலர்கள் மதிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. இவரை கண்டுபிடிச்சு தந்தா பத்து லட்சம் தருவோம், ஏன்னா அவர் கொல்லப்படணுங்கிற அளவுக்கு இருந்த அமெரிக்காவினுடைய அதிபர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பதாக சவுதி அரேபியாவில் வச்சு அவர் சந்திச்சு பேசிட்டு போனாருங்கிற செய்தியெல்லாம் பார்த்தோம். எனவே மேற்கு நாடுகளுடைய பார்வைதான் ஒருவரை தீவிரவாதியாகவும் ஒருவனை நல்லவனாகவும் சித்தரிக்கிறது என்பதை நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் சிரியா தற்போது இஸ்ரேலை ஒரு தனி நாடாக அங்கீகரிக்கிற நிலைக்கு வந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் இன்னைக்கு நம்ம பார்க்கிற அதே நேரம் இன்றைக்கு இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக அறுபத்தி ஐந்து அப்பாவிகள் காசாவுக்குள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். நூற்றி இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில காசாவுல மிக வேகமாக மூளை காய்ச்சல் பரவி வருகிறது என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறாங்க. மூளை காய்ச்சல் பரவுகிற விவகாரங்களை பொறுத்தவரையில அது சில பாக்டீரியாக்களால தான் பரவும் என்கிற எண்ணப்பாடுகள், விஞ்ஞான ரீதியிலான கருத்துருவாக்கங்கள் இருந்தாலும் தற்போது பரவுகிற இந்த மூளை காய்ச்சலுக்கான காரணமாக உலக சுகாதார அமைப்பு எதை சொல்றாங்கன்னா, காசாவில் நடத்தப்படுகிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் காரணமாக ரசாயன துகள்கள் மூலமாகவும் இது ஏற்படலாம். அதுதான் காசாவுக்குள்ள மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்குகிறது என்று இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா அல் ஜசீரா அரபு, அல் ஜசீரா இங்கிலீஷ், அதே நேரத்தில் மற்ற பல ஊடகங்கள்ல காசா நிலைமை தொடர்பாக பேசுகிற போது மையாதீன் வரைக்கும் எல்லோருமே இந்த மூளை காய்ச்சல் விவகாரத்தை பேசுறாங்க. அந்த மக்கள் எத்தனை தான் தாங்க போறாங்கிற ஒரு மனக்கவலை தான் நமக்கு தாங்க முடியாம இருக்கு. என்னன்னா, ஒரு புறம் குண்டு போட்டு கொண்டுகிட்டே இருக்கிறாங்க, மறுபுறம் சாப்பிட வழி இல்லாமல் அவர்கள் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அவர்களுக்கு மூளை காய்ச்சல் பரவுகிற ஒரு நிலையும் உண்டாகி இருக்கிறது. வல்ல ரஹ்மான் தான் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற நிலையில கல்கில்யா பகுதிகளில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை நடத்தி வருகிறார். அதே நேரம் நாற்பத்தி ஐந்து அப்பாவி பாலஸ்தீனர்களை அநியாயமாக கைது செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம்.